Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Vijay கிட்ட நிவின் அங்கே நடக்கிற விஷயத்தை பற்றிலாம் பேசுகிறாங்க. Vijay இப்போ ரொம்பவுமே கோவப்பட்டு நான் என்ன செஞ்சாலும் பசுபதி அடங்க மாட்டானாட்டிருக்கு, நான் உடனே கிளம்பி அங்கே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நிவின் வந்து இருந்துட்டு நீங்கள் அங்கே போவேணாம், போனீங்கன்னா அந்த அந்த விஷயத்தை நினச்சி இன்னும் காவேரியோட அம்மா வந்து காவேரி கிட்ட ரொம்ப கோவப்படுவாங்க, இந்த நேரத்தில் இப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இவங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது அங்கே கிச்சனில் டீ காஃபி போட்டுக்கிட்டு இருக்க யமுனா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் ஏன் காவேரி மேலே இவ்வளோ அக்கறைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் அதாவது வந்து அதாவது கெட்டத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ Vijay ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவுமே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எம் யமுனா வந்து டீ கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா Vijay டீலாம் வேணாம் நம்ம எடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிவினுக்கு பார்த்தோம்னா ஃபோன் வருது, அந்த ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அந்தாண்ட போகிறாரு. போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோடில் யமுனா வந்து Vijay கிட்ட பேசுகிறாங்க பாருங்கள். அப்படியே கேட்கும்போதே அப்படியே செம்ம இரிட்டேட்டாக இருக்குது. எதுக்குடா இந்த மாதிரிலாம் ஒரு கேரக்டரை வச்சு, அதுவும் நம்ம பிரவீன் சார் எப்படிப்பட்ட ஒரு டேரக்டரு, அவரோட கதையில் இந்த மாதிரிலாம் ஒரு கேரக்டரை வச்சுருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து செம்ம பாசிட்டிவாக மாற்றி Vijay kaveri சேர்றதுக்கு ரொம்ப பெரிய முக்கியமான காரணமாக யமுனா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுதுன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் அப்புறம். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் வந்து Vijay வந்து யமுனாவை செம்மையாக சம்பவம் பண்ணி விட்டுறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ யமுனா வந்து Vijay கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கடைசியில் டேரெக்டாகவே சொல்லிடுறாங்க. அதாவது நிவினும் காவேரியும் இன்னும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் உங்களை ஒன்று சேர விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னதுமே உடனே Vijay வந்து அப்படியே சிரிச்சிடுறாரு. கடந்து அப்படியே சிரி சிரின்னு சிரிச்சு, எனக்கு நிவினை பற்றியும் தெரியும், என் ஒய்ஃபை பற்றியும் தெரியும், நீலாம் கலெக்டர் ஆகி அப்படின்னு சொல்லி அப்படியே சைலண்ட்டாக பிபி வேர்ட்ஸில் சொல்கிறாரு. அதோட பார்த்தோம் அப்படின்னா யமுனாவை செம அசிங்கப்படுத்தி விட்டு இந்த மாதிரி கேவலமாக யோசிக்கிறத முதல்ல நிறுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அசிங்கப்படுத்தி விட்டு அமைதிப்படுத்தி விட்டுறாரு. யமுனாவுக்கு அப்படியே செம நோஸ் கட் ஆகி போயிடுது. அதுக்கப்புறம் நிவின் வந்ததுக்கப்புறம் என்னன்னு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, நானும் என் காவேரியும் சேர்றது சம்மந்தமாக ரொம்பவுமே ஆர்வமாக இருக்காங்க, அதுக்கு தான் thanks சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடறாரு. ஆனால் நிவினுக்கு மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டு தான் இருக்குது யமுனா கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே கொடைக்கானலில் காவேரி வீட்டை காட்டுறாங்க. அவங்க அம்மா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா குமரன் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வராரு. எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு ரொம்பவுமே கவலையாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்ச நேரம் கழித்து பசுபதி, ராகினி எல்லாரும் ரவுடிங்களோட வந்துடுறாங்க. வந்ததுலேருந்து எப்பயும் போல் வழக்கமாக மாறி மாறி பேசிக்கிறாங்க. வீட்டை காலி பண்ணு அப்படி இப்படின்னு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்கு இருக்க பொருளெல்லாம் எடுத்து வெளியில் போடுங்கடான்னு பசுபதி சொன்னதோட பார்த்தோம் அப்படின்னா இப்போ காவேரி பிடிச்சி எல்லாத்தையும் அடித்து ஓட ஓட விரட்டுறாங்க. வெளியில் போகும்போது பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து இது சம்மந்தமாக விசாரிக்கிறாங்க. நேற்றே நான் பேசிட்டு போனேன் அப்படின்னு. அநேகமாக போலீஸ் கூட பசுபதியோட ஆளாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி எப்படி எப்படியோ க அது சம்மந்தமாக வந்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி பேசும்போது டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து காட்டுறாங்க. பாட்டி அப்படியே மயங்கி கீழே விழுவுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.